Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. நம்ம சூப்பர் சுப்பு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. வேட்டையன் படத்து சம்மந்தமாகவும் ஜெயிலில் செகண்ட் பார்ட் சம்மந்தமாகவும் சமீபத்தில் அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் பேசின இந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். என்ன சொல்லிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வேட்டையன் படத்தை பற்றி பேசியிருக்காரு. வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து லிரிக்ஸ்லாம் எழுதும் போது அங்கங்கே வந்து காட்சிக்கு ஏற்ற போல் எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நைஸாக போயிட்டு படத்தோடைய சீன்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துடுவேன். நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் சீன்ஸ் வந்து நான் பார்த்துட்டேன் படத்தில். ஃபஸ்ட்டு சீன்லேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த த்ரில்லர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் இருக்கும். ரஜினி சாரோடைய அந்த மாஸ் சீன்ஸ்க்கெல்லாம் எந்த விதமான குறையும் இல்லாமல் இந்த படத்தோடைய டேரக்டர் வந்து செதுக்கியிருக்காரு. அதே சமயம் அவருடைய ரா இன்டென்சிட்டி கதைக்கு ஏற்ற போல சீன்களும் இந்த படத்தில் நிறைய வச்சிருக்காரு. உங்களுக்கு முதல் காட்சியிலேருந்து அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ஆவலை தூண்டிக்கிட்டே இருக்கும். ஒரு த்ரில்லர் மூவியாகவே கொண்டு போயிருப்பார் கடைசி வரைக்கும். ஸோ படம் வந்து அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்தது ஜெயிலர் படத்தை பற்றி பேசும்போது ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அந்த ஹுக்கும் சாங்கில் வந்து நாங்கள் வந்து ஒரு லைன் எழுதியிருந்தோம். அதாவது தலைவர் நிரந்தர சூப்பர் ஸ்டாருடா அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எழுதியிருப்போம். ஆனால் அதை கேட்டோன்னே ரஜினி சார் வந்து நிரந்தரன்ற வேர்டெலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அதனால அந்த நிரந்தர சூப்பர் ஸ்டார்ன்ற லைன் எங்களால் வைக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல சர்ச்சை எந்த அளவுக்கு ஆயிருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால ரஜினி சார் அதை தவிர்த்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றி கதை எப்படி இருக்க போகுது, அது லீட் எப்படி தர போறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு கண்டிப்பாக ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றி எதுவுமே தெரியாது. நானும் எவ்வளோ பிட்டு போட்டு பார்த்துட்டேன் நெல்சன்கிட்ட, அவர் வந்து கொஞ்சம் கூட மூச்சே விட மாட்டார் அதை பற்றி. ஆனால் என்னுடைய அனுமானங்கள் நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னாக்கா, அந்த கிளைமேக்ஸ்ல இருந்து அந்த வில்லன் சொல்லுவார்ல, இது பெரிய நெட்வொர்க், உன்னால எங்கேயுமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்லுவார்ல, அங்கேருந்து ஒரு லீடு மாதிரி எடுத்து அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கேங்ஸ்டர் இவரை தேடி வர மாதிரி இருக்கலாம். ஸோ அதுலேருந்து ரஜினி சாரோடைய கதையை தொடரும் அப்படின்ற மாதிரி கூட வச்சிருக்கலாம். இல்லை ரஜினி சாரோடைய ஃப்ளாஷ்பேக் ஆச்சுல நம்ம ஜஸ்ட் ஒரு சீன் தான் பார்த்தோம், அவர் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சிருப்பார் ஃப்ளாஷ்பேக்கில் அப்படின்றது மீதி நமக்கு தெரியாது. ஸோ ஜெயிலரோடைய ஃப்ளாஷ்பேக்லேருந்து கூட ஏதாவது ஒரு வில்லன் மீண்டு கூட இங்கே வரலாம். ஸோ ஆனால் கண்டிப்பாக வந்து ஜெயிலர் படம் வந்து நிறைய கிரியேட்டிவாக மாஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட வீடியோ தான் இப்போ இங்கே வந்து பயங்கரமாக வைரலாக போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.